மகாராஷ்டிராவில் கனமழை காரணமாக ராய்காட் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று ஜூன் 19, 2025 விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையம் IMD Mumbai, தானே, பால்கர் ஆகிய பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும், ராய்காட், ரத்னகிரி ஆகிய பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. ராய்காட்டில் நேற்று இரவு முதல் தொடர் கனமழை பெய்து வருகிறது. புனே, சதாரா, ராய்காட் மற்றும் அதை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் நாளை வரை கனமழை தொடர வாய்ப்புள்ளது. மணிக்கு 40 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும், 70 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை குறுகிய நேரத்தில் பெய்யக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. விதர்பா பகுதியிலும் பரவலான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. தானேவில் கடந்த 24 மணி நேரத்தில் மரங்கள் மற்றும் சுவர்கள் விழுந்ததாகவும், ஆனால் யாரும் காயமடையவில்லை என்றும் பேரிடர் மேலாண்மை பிரிவு தெரிவித்துள்ளது. மும்பையில் ஜூன் 21ஆம் தேதி வரை கனமழை தொடரும் என்றும், ஜூன் 22 அல்லது 23ஆம் தேதிக்குள் சற்றே குறையலாம் என்றும், அடுத்த வார தொடக்கத்தில் மீண்டும் மழை திரும்பும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.